ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துச்சுங்க. நல்லபடியாக போச்சுங்க. அப்படியே சாப்பாடு வீடியோ குட்டி மினி விளாக்கா பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து தோசை தான் பார்த்துக்கிடுங்க. தோசை ஊற்றியாச்சு. அப்புறம் வந்து தக்காளி சட்னி வச்சுருந்தாங்க. காலையில் அந்த சிக்கன் நல்லாவே இல்லை பார்த்துக்கிடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி ஏதோ இந்த பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் பார்த்தாங்களா, சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கு போல். எல்லாம் செலவழிஞ்சிட்டு கொஞ்சோண்டு தான் பாத்திரத்தில் இருந்துச்சு. ஒரு தோசை எடுத்துகிட்டு ஒரு முட்டை தோசை ஊற்றியாச்சு பார்த்துக்கிடுங்க. அடுத்தது உண்மையாகவே அந்த சிக்கன் வந்து ரெண்டாவது டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. காலையில் தோசைக்கு நல்லாவே இல்லை உண்மையிலே. என்ன பண்ணாங்கன்னு கேட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன்னா. அதுக்கப்புறம் வந்து அந்த தோசை இன்னொன்று வேகாததுக்கு உள்ளாடி ஒரு தோசையை சுட சுட எடுத்து என்ன செஞ்சாச்சு, அந்த சருவத்தில் அந்த அரப்பு எல்லாத்தையும் வலிச்சு வலிச்சு என்ன செஞ்சாச்சு, தின்னாச்சு பார்த்துடுங்க. நீங்கள் இப்படிலாம் சாப்பிடுவே அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லணும். நிறைய பேர் எல்லாருக்கும் உள்ள குணம் தான் பார்த்துடுங்க. ஆனால் யாரும் ஒத்துக்க மாட்டியா. அந்த அரப்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த கறிச்சட்டிக்குள்ளே கிடக்கிறதும் சரி, இந்த மாதிரி பாத்திரத்துக்குள்ளே கடைசி இருக்கக்கூடிய அரப்பு ஓகேவா. வலிச்சு எடுத்து என்ன செஞ்சாச்சு, ஒரு வழியாக தின்னாச்சு பார்த்துடுங்க. கடைசியில் நம்மளுக்கு வேலையை காமிச்ச ஆரம்பிச்சிட்டு பாருங்க. அந்த முட்டை தோசை ஒழுங்காக என்ன செய்யலை, வரல. சரியா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.